அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தற்போது தேர்தல் பிரச்சாரத்தில் பல்வேறு அமைச்சர்கள், உதயநிதி ஸ்டாலின் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிற டைமில் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, தகுதி உள்ள ஆட்கள் அனைவருக்குமே இந்த 1000 ரூபாய் வழங்கப்படும். விண்ணப்பித்த தகுதி உள்ள அனைவருக்குமே இது வழங்கப்படும். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறனால தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால இப்போதைக்கு வந்து எந்த அறிவிப்பும் அறிவிக்க முடியாது. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்ற யார் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இவங்க வந்து இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பாங்க. இந்த ஏப்ரல் மாதத்துக்கான அந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள்ளே வந்துடும். ஸோ இதை கூட நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க, 1லேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே வர்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. அது குறித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு. இது பெண்களின் உழைப்புக்கான ஒரு திட்டம் அப்படிங்கிறதுனால ஸோ நிறைய பேர் இன்னும் நிறைய கார்டு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க புதுசாக. அவங்க யாருக்குமே இன்னும் வந்து கொடுக்காம இருக்கிறாங்க இந்த எலெக்ஷன் காரணமாக. ஸோ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றும் எல்லாமே முடிஞ்ச பிறகு ஜூன் 4ஆம் தேதிக்கு நான் பிறகு புதுசாக அந்த கொடுக்க வேண்டிய ரேஷன் கார்டுகளும் கொடுப்பாங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கும் மறுவாய்ப்பு கொடுக்கப்படும். நிறைய குறைகள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சரி பண்ணிடுவோம் 6 மாதத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதி உள்ள அனைவருக்குமே இது வழங்கப்படும். வேறு ஆட்சி மாறினா, அதாவது ஏடிஎம்கே ஆட்சி மாறினா இந்த திட்டம் நீக்கப்படும் அப்படின்னு தகவல் பரவிட்டு இருக்கு. அதை எடப்பாடி மறுத்துள்ளார். ஒருவேளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு போனஸ் செய்தியாக இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. பட் அதிகாரப்பூர்வமாக யாரும் சொல்லலை. பட் இப்படி ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது இணையதளத்தில். ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3000 ரூபா மாற்றுவோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது குறிப்பிடத்தக்கது.